மாமா மரத்தமிழ் வேந்தன் அவர்களை அழைக்கிறோம் புரட்சி பாவேந்தர் பாவேந்தர் கூறுவார் என்ன செய்வாய் என்று காப்பிய தலைவியிடம் கேட்கின்றார் அந்த காப்பிய தலைவி சொல்கின்றால் மண்ணில் பட்டால் மாசுபடும் என்று எண்ணி கண்ணில் வைத்து காப்பேன் பெண்ணை என்கின்றார் பெரும்புலவர் பாரதியார் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்றார் என்றிருந்தால் மாதர் தம்மை பாலியல் தொல்லை கொடுக்கும் கொடியரை வெடிகுண்டு வைத்து தகர்ப்போம் என்று பாடியிருப்பார் கொடுமைக்கு எதிராக கொந்தளித்து நிற்கின்ற மருத்துவ பாசறை மகளிர் பாசறை மான மரத்திகளை இந்த மண்ணில் தொடர்ந்து நடக்கின்ற பாலியல் வன் கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசும் கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் காலத்தில் பெண்ணை பெண்ணுக்கு எந்த ஒரு தீங்கும் இழைக்க மாட்டார்கள் போர்க்காலத்திலே நேரடியாக சண்டை விழுதும் போது பெண்கள் குழந்தைகள் முதியோர்களை தனியான இடத்திற்கு செல்ல அனுப்பிவிடுவார்கள் அப்படி அவர்கள் தனித்த இடத்திற்கு தான் போர் நடக்கும் ஆனால் அதற்கு பின்னர் எமது தமிழீழத்திலே எங்கள் அண்ணன் தேசிய தலைவர் தன்னுடைய போர்க்காலத்திலே எந்த ஒரு சிங்கள மக்கள் மீது ஏதாவது பாலியல் வன்கொடுமையோ அல்லது எரிகணை வீச்சோ செய்யாமல் நடத்தினார்கள் இரவு நேரத்தில் பெண்கள் தனியாக செல்வார்கள் அப்படி ஒரு நாடு தமிழில் அரசை நிறுவியங்கள் மேதகு தேசிய தலைவர் பிரபாகரின் பிள்ளைகள் நாங்கள் ஒரு இந்த நாட்டில் பாலியல் கொடுமை இல்லாத ஒரு சிறந்த தமிழர் நாட்டை அமைத்தே தீர்வோம் இந்திய முழுவதும் அல்ல தேசம் முழுவதும் நடக்கும் பாலியல் கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் மீண்டும் சொல்கிறோம் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் அல்ல ஒட்டுமொத்தமாக மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை செய்கின்றவர்களை நாம் முற்றுப்புள்ளி வைத்து அவர்களை முடித்தே தீர்வோம் என்று கூறி நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே